Hello friends, welcome to Kanish Kutty Channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆயுத பூஜைக்கு வாங்கின பொறி மீந்திருக்குங்களா? வாங்க சூப்பரான ரெசிபி பார்த்துடலாம். பொரியை வச்சு ஒரு கப் அளவு பொரி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பாதி தக்காளி, பாதி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், வேர்க்கடலை வறுத்தது, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த அளவு பொரி சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அளவோடு எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கா மாதிரி எடுத்துக்கிட்டேன். எடுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையுமே வந்து உள்ளார சேர்த்துடலாம். நான் பச்சை மிளகா காரத்துக்காக சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா கூட பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஜீரணமும் ஆகும். கூடவே சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். அதுலேயே உப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து லைட்டாக உப்பு உரைக்கிறதுக்காக சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவு தான் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லாவே இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கடைகளில் காரப்பொரி சாப்பிடுவோம் இல்லையா, அதே போல் அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் நம்ம மஞ்சள் தூள், காரப்பொடி எதுவுமே சேர்க்கல. பெப்பரும் கூடவே பச்சை மிளகாவும் தான் சேர்த்துருக்கோம். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக வந்து காரப்பொரி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே புதுவிதமான முறையில் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.